வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் 30/8/2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வு தான் நம்ம பார்க்க போகிறோம். அசாமில் வந்து அசாம் மாநிலத்தில் ஒரு மசோதா ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டால், முஸ்லீம்களும் திருமணமானதை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க முஸ்லீம்ன்றவங்க என்ன பண்ணால், அந்த அவங்க ஒரு அமைப்பு போல் இருக்கும் அந்த முஸ்லீம், அதில் தான் பதிவு பண்ணுவாங்க அவங்க. அப்போ திருமணமானதை பதிவு பண்ணுவாங்க. அது ரொம்ப டீட்டெயிலாக அது இருக்குது. அது அவங்க ஒரு ஒரு முக்கியமான ஆளை சொல்லுவாங்கள்ல, அவங்க தான் அவங்க பதிவு பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாப்ப, அசாமில் வந்து முஸ்லீம்களும் இப்போ திருமணமானதை பதிவு பண்ணணும், எப்படி விவாகரத்து நடக்குது, எத்தனை எத்தனை பேர் கல்யாணம் பண்ணி எத்தனை பேர் விவாகரத்து நடக்குது, அப்புறம் வந்து அந்த கணக்கெடுப்புலாம் இருக்காங்களா, அதுக்காக தெரியணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. எந்த மாநிலத்தை கேட்டால் அசாமில் மாநிலத்தில். ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான், கேட்பாங்களான்னு தெரியல, ஆனால் தெரிஞ்சு வச்சுங்க. மசோதா இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு அசாமில். சரி, அதான் அது அதான் போதும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பிரிட்டனில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, சவுதாம்ப்டன் பல்கலைக்கழகம். சரிதானா? அந்த பல்கலைக்கழகம் வந்து இப்போ வந்து இந்தியாவில் தொடங்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சவுதாம்ப்டன் இப்போ வரணும். சவுதாம்ப்டன் அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம் பிரிட்டனில் இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்தை வந்து இப்போ வந்து நம்ம இந்தியாவிலும் தொடங்க போகிறாங்க. ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அதாவது யூஜிசி அப்படின்னா பல்கலைக்கழக மானியக்குழு, அவங்க வந்து ஒப்புதல். யூஜிசினா பல்கலைக்கழக மானியக்குழு. இவங்களுக்கு கீழே வந்து இப்போ இந்த பல்கலைக்கழகம் நிறுவப்படுறாங்க. முத முதல்ல வெளிநாட்டிலேருந்து ஒரு பல்கலைக்கழகம் நம்ம இந்தியாவில் தொடங்கப்பட்டது. இதுதான் முதல் பல்கலைக்கழகம். அதாவது வந்து இந்த பல்கலைக்கழக மானியக்குழு கீழே வருது, அதாவது யூஜிசிக்கு கீழே வருது. ஏற்கனவே குஜராத்தில் இருக்குது, ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகம் இருக்குது. அதே போல் அது இல்லாமல் இப்போ வந்து இது வந்து எப்படின்னா, இந்த சட்டத்திட்டம் அதாவது பல்கலைக்கழக மானியக்குழுவின் கீழே வருது. அதுக்கு கீழே முத முதல்ல ஒரு பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டு அவங்க யூஜிசி வந்து ஒப்பந்தம் போடுறாங்க இந்த பல்கலைக்கழகத்துக்கு கூட. அவங்க பிரிட்டன் நகர பல்கலைக்கழகம் சவுதாம்ப்டன் பல்கலைக்கழகமும் இங்கே யூஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு இல்லை, இவங்களும் ஒப்பந்தம் போடப்பட்டு முத முதல் வெளிநாட்டிலேருந்து நம்ம இந்தியாவில் பல்கலைக்கழகம் தொடங்குறாங்கன்னா அவங்க இந்த பல்கலைக்கழகம் தான். அது பேர் வந்து சவுதாம்ப்டன் பல்கலைக்கழகம். நல்லா தெரிஞ்சுங்க, சவுதாம்ப்டன் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குன்னு கேட்கலாம், பிரிட்டன். சரிதானா? ஒரு முக்கியமான கொஸ்டின். அதை விட முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, பல்கலைக்கழக மானியக்குழுக்களின் கீழ் தொடங்கப்படுகிற முதல் பல்கலைக்கழகம் எது அப்படின்லாம் கூட கேட்கலாம். இல்லை வெளிநாட்டிலேருந்து யூஜிசியின் கீழே தொடங்கப்படுகிற பல்கலைக்கழகம் எதுன்னு கேட்டாலும் இந்த சவுதாம்டன் பல்கலைக்கழகம் தான். சரிதானா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு current affairs இது, ரொம்ப தெரிஞ்சு வச்சுங்க. சரிதான்? அதுக்கப்புறம் உயர்கல்வி பாலிடெக்னிக் அப்படின்னு நல்லாசிரியர் விருது, இதில் வந்து 2 பேரை தேர்வாகிறாங்க. பேர் மட்டும் தெரிஞ்சுக்கங்க. காந்திமதி ஒருத்தவங்க, அதுக்கப்புறம் தான் ஸ்மைலின் கிரிஜா, 2 பேர் நியமிக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு நல்லாசிரியர் விருது வந்து என்னைக்கு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி தானே அவர் அந்த ஆசிரியர் தினம், அப்போ வந்து அவர் கொடுப்பாங்க. அப்போ அதுக்காக என்ன இப்போ நேம் அறிவிச்சுக்கிறாங்க. ஏ காந்திமதி ஒருத்தவங்க, ஸ்மைலின் கிரிஜா அப்படின்றவங்க. ஏ புள்ளி, அது இங்கே ஏ புள்ளி இருக்குது. ஏ காந்திமதி, கீழே வரவங்க ஸ்மைலின் கிரிஜா அப்படின்றவங்க இந்த விருதுக்கு தேர்வாகிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நல்லாசிரியர் விருது உயர்கல்வி பாலிடெக்னிக் சொல்றாங்க. சரிதானா? இவங்க எங்கே வேலை செய்கிறாங்களா கொடுத்துறாங்க, அதான் நமக்கு தேவை. இந்த ஜஸ்ட் இது மட்டும் தெரிஞ்சுங்க. சரிதானா? GSL yard 1267 அப்படின்ற ஒரு கப்பல் இது. இந்த கப்பல் வந்து மாசு கட்டுப்பாட்டு கப்பல். ஏன்னா இதில் வந்து பொல்யூஷன் வந்து அதிகமாக ஏற்படாத கப்பல் தயாரிச்சுக்கிறாங்க. இதை தயாரிச்சு யாருன்னு கேட்டால் கோவா ஷிப் யார்ட் இவங்க தான் கண்டாவே 2500 கோடி ஆகிருக்கு. இது வந்து நம்மளுடைய விமான போக்குவரத்து இதில் கப்பல் துறை இதில் அங்கே ஒப்படைச்சிக்கிறாங்க. அவங்க இந்த கப்பலை கொடுத்துக்கிறாங்க. யாருன்னு கேட்டால் கோவா ஷிப்யார்டு அந்த கம்பெனி தான், அது நிறுவனம். அது கோவா ஷிப்யார்டுன்றது ஒரு நிறுவனம், அவங்க தான் தயாரிச்சுக்கிறாங்க. GSL அந்த இது இப்படி கூட கேட்கலாம். மாசு கட்டுப்பாட்டு கப்பலோட நேம் என்னன்னு கேட்டால் இப்படி கூட கேட்கலாம். GSL yard 1267. இந்த நம்பர் ரொம்ப முக்கியம், நம்பரும் ரொம்ப முக்கியம். 1267 நேம், அந்த அந்த நம்பரும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மாசு கட்டுப்பாட்டு கப்பலாம் இது. அந்த அளவுக்கு பொல்யூஷன் வராமல் பாதிக்காமல் அந்த புகை தானே வரும். கப்பல் ரன் பண்ணால் புகை தானே வரும். அதில் ஏதோ இப்போ அட்வான்ஸாக ஏதோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி அதை கண்டுபிடிச்சிக்கிறாங்க. ஏன்னா இதை வந்து நம்மக்கிட்டையும் ஒப்படைச்சிட்டாங்க. அதை இந்த கப்பலை நம்ம கப்பல் போக்குவரத்துக்கு கொடுத்துட்டாங்க அவங்க. அந்த பேர் நேம் வெளியிட்டிருக்காங்க, GSL yard 1267. இந்த கப்பலோட நேம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆர்டிகல்லாம் எனக்கு தெரியல, தினமணியில் வருது, தினமணியில் வந்த ஆர்டிகல் இது. சும்மா ஜஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுங்க. என்னன்னு கேட்டால் இப்போ நம்ம மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முரண்பாடாக இருக்குதுல்ல, அது எப்படி இருந்து அந்த ஒரு எதிர்போக்கு, அதாவது மத்திய அரசுக்கு நம்மளுக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு செட் ஆகும், ஒரு ஒரு மாநிலத்துக்கு செட் ஆகாது. அதாவது இங்கே இருக்கிற கட்சிக்கும் அங்கே இருக்கிற கட்சிக்கும் தலைமைக்கும் ஒரு முரண்பாடு வரல, அதே போல் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ அடிக்கடிக்கு நம்ம முதல்வர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் வாக்குவாதம் நிறைய நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கையெழுத்து போட மாட்டாரு, அப்புறம் உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சுது, அப்புறம் அவர் கையெழுத்து போட்டார், இது நிறைய நியூஸ் பேப்பரில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கேரளா மாநிலத்தில் நிறைய அதுமாதிரி நடக்குது.
பார்த்துருப்பீங்க நீங்கள். அதெல்லாம் அது ஆன்லைன்லாம் பற்றி நம்ம அந்த மாதிரி அதுக்காக ஒரு சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஆட் நம்ம புக்கில் இருக்கிறது தான் எல்லாமே. இதில் எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. எல்லா விஷயமே இருக்குது. எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் இருந்துச்சுன்னா இதான் ஜஸ்ட் ஒரு ரீகால்காக பண்ணிடலாம். சரிதானா? இதுக்கப்புறம் அந்த இதுக்கு முன்னாடி அதை முடிச்சிருமா, இந்த நியூஸை முடிச்சிருவோம். சீத்தல் தேவி அப்படின்றவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. அதாவது பாரா ஒலிம்பிக்கில் கலந்துனாங்க. பாரா ஒலிம்பிக்கில் கலந்துங்களுக்கு அவங்களுக்கு வந்து என்னன்னா என்ன விருது கிடைச்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து விருது கிடைக்கல, ரெண்டாவது இடம் தான் வந்துக்கிறாங்க. போன தடவை அவங்க தங்கம் வென்றாங்க, தெரியல, ரெண்டு கை இல்லை அவங்க. அவங்க அது எப்படி தான் அவங்க அந்த வில்ல ஏறாங்கன்னு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் தான். சீத்தல் தேவி ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். போன தடவை இவங்க விருது வாங்கியிருந்தாங்க, இந்த தடவை ஆனால் வாங்கலை. ஆனால் இந்த தடவை ரெண்டாவது இடம் வந்துக்கிறாங்க. எல்லா தடவையும் சொல்ல முடியாதுல்ல, அது ஒன்றும் சொல்ல முடியாது, அதுக்காக குறைச்சி சொல்லல. சீத்தல் தேவி ரெண்டாவது இடம் வந்துறாங்க பாரா ஒலிம்பிக். அது மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. எத்தனை இடம் கேட்பாங்க, ரெண்டாவது இடம், அதுக்காக அவங்க. அதுக்கப்புறமா தான் இந்த சிங்ஃபீல்டு கோப்பை அமெரிக்கா நடந்தது. இது ரொம்ப நாள் நடந்துன்னு வருது. ரொம்ப நாள் நடந்ததுன்னா நம்ம நாட்டுடைய குகேஷ் பிரக்ஞானந்தா நடந்த பங்கேற்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே போட்டி போடும்போதே டிராவலை முடித்தாங்க. ரெண்டு பேருமே நிறைய போட்டி வந்து இவங்க எல்லாமே டிராவல் தான் நிறைய பிடிச்சிப்பாங்க. இந்த நியூஸ் பேப்பர் நீங்கள் கண்டிப்பாக படிச்சு வந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இவங்க எல்லா போட்டியுமே டிராவல் தான் போய் முடிஞ்சிருக்கு. எல்லா போட்டியுமே ரொம்ப எதிர்த்தரப்பு ஆளுக்கு நிறைய போட்டி கடுமையாக கொடுத்தவங்க அவங்க. சும்மா சாதாரணமாக சொல்ல முடியாது. ஏன்னா அஞ்சாவது இடம் வந்துக்கிறாங்கப்பா, ஃபிஃப்த்து பிளேஸ் தான் இருக்கிறாங்கப்பா. ஆனால் அந்த போட்டி முடிஞ்சிட்டு சிங்ஃபீல்டு கோப்பை யார் வென்றாங்க அப்படின்னு சாம்பியன் ஆணி யாருன்னு கேட்டால் அலிரசா ஃப்ரோஸ்ஜா அவங்க தான் வாங்கிக்கிறாங்க. அலிரசா ஃப்ரோஸ்ஜா தான் வாங்கிக்கிறாங்க, அவங்க தான் வாங்கிக்கிறாங்க. குகேஷும் பிரக்ஞானந்தாவும் ஒரே ஃபிஃப்த்து பிளேஸ் தான் இருக்கிறாங்க. அந்த தரவரிசையில் கொடுப்பாங்கல்ல யார் எந்த வருஷம், அதே மாதிரி ஃபிஃப்த் பிளேஸ். ஆனால் சாம்பியன் பட்டம் வந்து இவங்க தான், அலிரசா ஃப்ரோஜா. இந்த ஷிக்ஃபீல்டு கோப்பை அமெரிக்கா நடந்ததில் அதில் அவங்க சாம்பியன் பட்டம் வந்துக்கிறாங்க. நம்ம குகேஷும் நம்ம நாட்டு இந்தியாவை சேர்ந்த குகேஷும் பிரக்ஞானந்தாவும் ஃபிஃப்த் பிளேஸ். புரியுங்களா? அதுக்கப்புறம் வந்து பணக்கார பட்டியல் வெளியிட்டுருக்காங்க. ஜஸ்ட் தெரிஞ்சுங்க, ஃபர்ஸ்ட் இடத்துல யாருன்னா கௌதம் அதானி, அவர் தான் 11.6 லட்சம் கோடி, 11.6 லட்சம் கோடி அவருடைய சொத்து மதிப்பு முதல் இடத்துல கௌதம் அதானி இருக்கிறாரு. பணக்கார பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இது ஜஸ்ட் தெரிஞ்சுங்க, அது அந்த மாதிரிலாம் இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இதை மட்டும் தெரிஞ்சுங்க. சீத்தல் தேவி ரெண்டாவது இடம் பாரா ஒலிம்பிக்கில் நடந்துட்டு இருக்குது. இன்னும் நிறைய பார்க்கலாம். சிங்ஃபீல்டு கோப்பை அமெரிக்கா முடிஞ்சு போச்சு. சாம்பியன் பட்டம் யாருன்னா இவங்க தான், அலிரசா ஃப்ரோஜா. இந்த நம்ம இந்தியாவை சேர்ந்த குகேஷ் பிரக்ஞானந்தா அஞ்சாவது இருந்தாங்க. கடுமையாக போட்டி எதிர்த்தரப்பாளுக்கு டஃப் கொடுத்தவங்க, நல்லா தான் விளையாடிக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தெரியும் உங்களுக்கு. பணக்கார பட்டியலில் இப்போ ஃபஸ்ட்டு கௌதம் அதானி இருக்கிறார், 11.6 லட்சம் கோடி. இம்பார்ட்டன்ட் பார்த்தா இதில் இந்த பல்கலைக்கழகம் வெளிநாட்டிலேருந்து நம்மளுக்கு நம்ம இந்தியாவில் தொடங்க பல்கலைக்கழகம் வந்து பிரிட்டன் பல்கலைக்கழகம், சவுதாம்ப்டன் பல்கலைக்கழகம். உயர்கல்வியில் வந்து நல்லாசிரியர் விருது யார் பெறாங்கன்னா காந்திமதி ஒருத்தவங்க, ஸ்மைலிங் கிரிஜா. ரெண்டுமே ரொம்ப முக்கியம் தான். மூணாவது முக்கியம் தான். மாசு கட்டுப்பாட்டு கப்பல் பேர் நேம் கூட கேட்கலாம். GSL yard 1267 அந்த கப்பலோட நேம், அது தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் அந்த தான் சீத்தல் தேவி ரெண்டாவது இடம். சிங்ஃபீல்டு கோப்பை வந்து அமெரிக்காவில் அலி ரசா ரோஜா, பணக்காரப்பட்டில் கௌதமதி. இதுதான் இந்த பேர். மற்றபடி இந்த பேரே போதும். இந்த மற்றபடி எதுவும் அந்தளவுக்கு இப்போ கேட்க மாட்டாங்க. அப்படியே நம்ம கேட்டோம்னா நம்ம நாட்டை சேர்ந்தவங்க தான் எந்த நாடு அப்படி எந்த மாநிலம் அப்படின்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டீப்பாக ரொம்பவும் அதிகமாக கேட்கறது கிடையாது. அந்தளவுக்கு ட்ரெஸ்ஸு தெரிஞ்சினாவே போதும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த தினமணியுடைய ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா, அதான் நான் முரண் சொன்ன முதல்ல மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் முரண்பாடு இருக்குது. அந்த முரண்பாடுடைய ரெண்டு பேரும், அதான் மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து செயல்பட்டு தான் நம்ம நாடு வந்து ஒரு ஒற்றுமையான நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, கரெக்டு தானே? ஏன்னா மத்திய அரசுலேருந்து நம்ம பணத்தை வாங்கி தான் நம்ம மாநில அரசு செயல்படுது, புரியுதுங்களா? அது ரெண்டு பேருடைய அண்டர்ஸ்டாண்டிங் தான் நம்ம நாட்டை நகர்த்த முடியும். நான் இல்லைன்னா நகர்த்துறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் அந்த அப்போலேருந்து இருக்குது. அதை வந்து 1947 சுதந்திரம் பெற்றதா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சுதந்திரம் பெற்று அப்போ வந்து மவுண்ட் பேட்டன் தான் முதல் கவர்னர் ஜெனரலாக இருக்கிறார். மவுண்ட் பேட்டன் தான் என்ன பண்ணுறது, முதல் கவர்னர் ஜெனரலாக இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா 1950 குடியரசு தினம், குடியரசு தினம் ஓகே, இது எல்லாருக்கும் தெரியும். குடியரசு இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஸ்கூல் புக்லேயே இருக்குது. அப்போ 1950 1950 குடியரசு நாடு, நம்ம நாடு இந்தியா வந்து குடியரசு நாடு ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் முதல் 1952 முதல் தேர்தல் நடக்குது. 1952 முதல் தேர்தல் நடக்குது. அப்போ அந்த தேர்தல் நடக்கும்போது காங்கிரஸ் தான் ஜெயிச்சு வராங்க. அப்போ 1952லேருந்து 67 வரையுமே எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா மேலேயும் காங்கிரஸ் தான், கீழேயும் காங்கிரஸ் தான். அதாவது மத்திய அரசும் காங்கிரஸ் தான், மாநில அரசுலேயும் காங்கிரஸ் தான். அந்தளவுக்கு வலுவான கட்சியாக செயல்பட்டது. 1885 தொடங்கப்பட்ட கட்சி வந்து வலுவான கட்சியாகவும் நல்ல ஒரு மக்களுக்கு எல்லாமே ஒரு ஈடு கொடு மக்களுக்கு பிடிச்ச கட்சி வச்சுக்கலாம். அப்படி அந்த மாதிரி நல்ல செல்வாக்குமிக்க ஒரு கட்சியாக அந்த கட்சி வந்து 1952 67 வரைக்கும் இருக்குது. அதாவது வந்து 1967னா 1964 நேரு அவர்கள் வந்து இறந்துருவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தா மொரார்ஜி தேசாய் வருவார். அதுக்கப்புறம் அவரு இறந்துருவார். அதுக்கப்புறம் பார்த்தா இந்திரா காந்தி அம்மையார் வருவாங்க. 67க்கு அப்புறமா தான் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் கட்சி. அப்புறம் கட்சி வந்து தலைமையில சரியானால அப்புறம் 64 தான் நினைக்கிறேன் காமராஜர் அவர்கள் பதவி விட்டு வருவாங்க நினைக்கிறேன். 64 ஜஸ்ட் தப்புன்னு தெரியல. அப்போ அதுதான் காமராஜர் வெளியே வந்து கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னு எல்லாரையும் ராஜினாமா பண்ணிட்டு இவங்கெல்லாம் கட்சியை வலுப்படுத்த பார்ப்பாங்க. சரி, அதெல்லாம் அப்படி இருக்கட்டும். அப்போ 1952 67 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் மேலிடமும் கீழிடமாக தான் மத்திய அரசு மாநில அரசுல காங்கிரஸ் தான் வந்துக்கிறாங்க. ஆனால் 1957 பார்த்தீங்கன்னா 1957 கேரளாவில் வந்து காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ச்சி பெறுது. அப்போ எப்போ 1957 பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 67 வரையும் போட்டுக்கிறாங்க, 52 67 வரையும். ஆனால் அப்பயே இடைப்பட்ட காலத்து இந்த கேரளாவில் மட்டும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்திருக்கான், மென்ஷன் பண்ணி சொல்லிடுறாங்க. சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுங்க 57. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 66, இது மொரார்ஜி தேசாய் நிர்வாகம். அதான் சொன்னல 66 மொரார்ஜி தேசாய் அவர் வந்து நிர்வாகம் பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ மொரார்ஜி தேசாய் நிர்வாகத்தில் வந்து என்னன்னா சாரி 1966 என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மத்திய அரசு மாநில அரசு முரண்பாடு அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா 1967 மொரார்ஜி தேசாய் தலைமையில் நிர்வாக சீர்திருத்த குழு போடுறாங்க. 1966 இது புக்கில் இருக்குது, நம்ம புக்கில் இருக்குது. இந்த இவர் வந்து முடிக்க மாட்டார். ஆனால் அனுமந்தியா தான் கடைசியாக வந்து அந்த ரிப்போர்ட்டை முடித்து கொடுப்பாரு. அதான் அவர் பேர் தெரிஞ்சு அனுமந்தியா. எல்லாமே புக்கு நம்ம ஸ்கூல் புக்கில் அதை தான் இதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், புரியுதுங்களா? அதாவது வந்து 1967 வரையும் எந்த மாதிரி பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் உடன்பாடோட போகுது, மத்திய மாநில அரசும் உடன்பாடு. அதுக்கப்புறமா தான் கட்சிகள் மாற மாற மேலிடமும் கீழிடமும் முரண்பாடுகள் நிறைய ஏற்படுது அப்படின்ற போது அப்போ வந்து தான் இந்த மொரார்ஜி தேசாய் வந்து தலைமையில் நிர்வாக சீர்திருத்த குழு அப்படின்னு போடுறாங்க. அனுமந்தியான்றவர் அவர் தான் வந்து சப்மிட் பண்ணுவார், அந்த அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணாங்க. எல்லாமே இவங்க சொன்ன எல்லா இதில் போட கமிட்டி எல்லாமே எல்லா குழுவுமே என்ன சொல்லணும்னா பெரும்பாலும் என்ன சொன்னால் மாநில அரசுக்கு அந்தஸ்தை கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்க, சரியா? மத்திய அரசை குறைச்சிட்டு மற்ற மாநில அரசுக்கு கொஞ்சம் அந்தஸ்தை அதிகப்படுத்துங்க, அவங்களோட அதிகாரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு குழுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன முரண்பாடு தான் இருக்கும், மற்றபடி எதுவும் பெருசாக பெரிய லெவலில் இருக்காது. எல்லா குழுவுமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அவசர சட்டம் போடுறாங்கல்ல, அந்த 356 ஆர்டிகல் அதை யூஸ் பண்ணி போடுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து அதிகமாக போடாதீங்க, மாநில அரசு எந்த பகுதிக்கும் அந்த பகுதிக்கு மட்டும் போடுங்க, அந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு குழு மாறி மாறி ஒவ்வொரு சஜஷன் சொல்லியிருப்பாங்க. ஆனால் எதுவுமே இதில் அன்வான்டாக எந்த நியூஸ் இருக்காது, கரெக்டாக இருக்கும் எல்லாமே. அந்த அதனுடைய அறிக்கை வந்து கரெக்டாக தாக்கல் பண்ணியிருப்பாங்க. சரிதானா? இது 1966 நிர்வாக சீர்திருத்த குழு கேட்கலாம். நிர்வாக சீர்திருத்த குழு எப்போ போடப்படனா 1966 யாரோட தலைமை? மொரார்ஜி தேசாய். அது ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ராஜமன்னார் குழு 1971, இது வந்து 1969 போட்டுருவாங்க. 69ல இந்த குழுவை ஆரம்பிப்பாங்க ராஜமன்னார் குழு. இது வந்து ஸ்டேட்ல போடுற குழு, இது வந்து ஸ்டேட்டு, இது சென்ட்ரல் கவர்மெண்ட், இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போடுறது. இந்த மொரார்ஜி ராஜமன்னார் குழு வந்து 1969 பார்த்தீங்கன்னா 1968 69 வந்து அண்ணா அவர்கள் இருப்பாங்க. 69 வந்து தொடக்கத்து யார் வரும்னா கருணாநிதி அவர்கள் வருவாங்க. அந்த கருணாநிதி அவர்கள் தான் இந்த ராஜமன்னார் குழு போட்டு மத்திய அரசு போடுற மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கான உறவை பற்றி ஆராயணும் அப்படின்றதுக்காக போடப்பட்ட குழு தான் ராஜமன்னார் குழு. இதுவும் அந்த மாதிரி குழு தான். இது எப்போ போடப்பட்டது? 1969, 3 வருஷம் என்ன 1971 ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. அதான் அவங்க 1971 கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்க 69 போடுவாங்க, 71 ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க அவங்க. இது ஒரு குழு. இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2010 புஞ்சி குழு. சரிங்களா? இந்த இது இவரும் இதுவும் மத்திய மாநில உறவை பற்றி ஆராய்ச்சி போடப்பட்ட குழு தான் இந்த புஞ்சி குழு. 2010 10th புக்கில் நம்ம புக்கில் இருக்கும். இந்த 1966 மொரார்ஜி நிர்வாக சீர்திருத்த குழு, 1969 ராஜமன்னார் குழு, இதுவும் இந்த ராஜமன்னார் குழு கூட இருக்கு, 12th புக்கில் இருக்குது இதெல்லாம்.
ஏன்னா இந்த பாருங்க எஸ்ஆர் பொம்மை வழக்குன்றது, இது வந்து எஸ்ஆர் பொம்மை வழக்குன்றது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. இந்த பொம்மை வழக்கு இது ஒரு அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் இருப்பாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஆட்சியை வந்து கழிச்சிருவாங்க. கர்நாடகத்தில் முதல்வர் இருந்தவர் தான் அந்த எஸ்ஆர் பொம்மைன்றவர் இருந்திருப்பாரு. அவர் கர்நாடகத்தோட சிஎம் இருந்திருப்பாரு. ஆனால் வந்து என்ன பண்ண மத்திய அரசு என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு இவருடைய ஆட்சியை கழிச்சிருவாங்க. அரசாங்க நிர்வாகம் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஆட்சியை கழிச்சிருவாங்க. இவர் வந்து என்ன பண்ண முறையிடுவார், எங்க உயர்நீதிமன்றத்தை கேஸை அப்பீல் பண்ணுவார். அதுக்கான தீர்ப்பு வரது தான் இந்த எஸ்ஆர் 1944 இந்த எஸ்ஆர் பொம்மை வழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய ஃபேமஸான வழக்கு. இந்த வழக்கு வந்து போடப்பட்டு அவருக்கு ரொம்ப இந்த வழக்கால் இந்த மத்திய மாநில உறவுக்கு இருக்கிற ஒரு அந்த செம்மையான அந்த பெரிய பேசப்பட்ட கொஞ்சம் வழக்காக இருக்குது. ஏன்னா மத்திய அரசு வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, உடனே வந்து அந்த 356 இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது, எந்த அளவுக்கு நம்ம கடைசி கட்டமாக தான் அந்த 356 ஆர்டிகல் 356 யூஸ் பண்ணணும், அது வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்ட வழக்கு இந்த எஸ்ஆர் பொம்மை வழக்கு தான் 1944. இதுவும் 12th புக்கில் இருக்கும், டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. 12th polity book பார்த்தீங்கன்னா இந்த 1944 எஸ்ஆர் பொம்மை வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த 2000 வெங்கடாச்சலையா குழு இது வந்து வாஜ்பாய் தலைமையில் போடப்பட்டிருக்கு. வாஜ்பாய் அவர்கள் வந்து இருக்கும்போது வெங்கடாச்சலையா குழு வந்து போடப்பட்டிருக்கு 2000. அதுக்கப்புறமா 2010 புஞ்சி குழு போடுறாங்க. ஏன்னா ஆர்டரை மாற்றி அடிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை, அதை தெரிஞ்சுங்க. இதெல்லாம் வந்து இயரோட யார் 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 தலைமையில் குழு போடப்பட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இது எல்லாமே இலக்கு தலைமை மத்திய மாநில அரசுக்கான உறவுகளை பற்றி ஆராயத்துக்காக போடப்பட்ட குழு தான் இந்த குழு எல்லாமே. ஒவ்வொரு குழு பற்றி நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். எல்லா குழு பற்றியுமே எல்லாமே இருக்குது. ராஜமன்னார் குழு என்ன சஜஷன் சொன்னாங்க, புஞ்சி குழு என்ன சொன்னாங்க, எஸ்ஆர் பொம்மை வழக்கு என்ன சொன்னாங்க. எஸ்ஆர் பொம்மை வழக்கு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வழக்கு. ஏன்னா அந்த வழக்கு அப்புறமா தான் மாநில அரசுக்கான பவரே அதிகமான மாதிரி இருக்கும். ஏன்னா அப்போ தான் மத்திய அரசு வந்து கொஞ்சம் கடுமையான முதல்ல வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து இருக்கும்போது உடனே வந்து அந்த 356 இம்ப்ளிமெண்ட் பண்ணி நிறைய மாநிலத்தில் அந்த 350 ஆர்டிகல் 356 பயன்படுத்தப்பட்டிருக்கும். அது இந்த வழக்கு மூலியமாக தான் அது கொஞ்சம் குறைஞ்சதா அப்படின்னு சொல்லப்படுவாங்க. அந்த புக்கை படிச்சுன்னா உங்களுக்கு தெரியும். 2000 வெங்கடாச்சல குழு வாஜ்பாய் தலைமையில் இருக்கும்போது அதை போடப்படுது. 12th புக்கில் போய் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக எல்லா விஷயமும் அதிலே இருக்கும். இதை ஒரு தடவை ரீகல் பண்ண தான் இதை சொல்லப்படுது. ஏன்னா நியூஸில் வரும்போது இதுலேருந்து தான் ரொம்ப பெரும்பாலும் கொஸ்டின் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் படிக்கிறதுக்காக தான் இதை ஒரு டைம் ரீகல் ஒரு தடவை படிச்சுட்டோம் அப்படின்றதுக்கே விட்டுறாதீங்க. பல முறை படித்தா தான் இயரு என்ன சொல்ல வருது அப்படின்னு உங்களுக்கு இப்போ ஒரு தடவை படிச்சிங்கல்ல, அடுத்த முறை படிக்கும்போது வேறு மாதிரி தெரியும், அதுக்கு அடுத்து படிக்கும்போது இன்னொரு வேறு மாதிரி தெரியும், அதுக்கு அடுத்து படிக்கும்போது இன்னொரு மாதிரி தெரியும். கிட்டத்தட்ட இந்த இப்போ சொல்லப்படுற இந்த யூனிட்டை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 10 முறையாக படிச்சிருப்பேன். ஆனால் இன்னமும் அதில் நிறைய விஷயம் இருக்குது, நிறையா கற்றுக்க நிறையா இருக்கும். அப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா அதுதான் உங்களுக்கு அது புரியும். புரியுங்களா? நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.